Hi friends, have nice, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? நான் வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு நான் வெளியே இருந்தால் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம், சரிங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு இட்லி தான், டிஃபன் தான். அதுக்கு வந்து சாம்பார் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து ரத்னா Tiffin Center நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ப்ரமோஷனான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது, சரிங்களா? சும்மா நான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றேன், அவ்வளோதான், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். வீடியோ பிடிச்சது நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சட்னி சாம்பார் டேஸ்ட்டு பார்த்துருவோமா? நல்லா இருக்கு. சாம்பாரோட சட்னி ரொம்ப நல்லா இருக்கு. சட்னியோட சாப்பிடலாம், சரிங்களா?